தொடர்ச்சியாக நம்ம அரசியல் களத்தில் விக்கிரவாண்டி தொகுதியை ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கியிருக்கோம். புள்ளியிலிருந்துனா இப்போ எனக்கு முன்னாடி விக்கிரவாண்டி தொகுதியில் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே தெரியாது. அப்படி முதன்முறையாக களத்தில் இறங்கி விக்கிரவாண்டி தொகுதி முழுக்கும் நூற்றி ரெண்டு ஊராட்சியுமே நம்ம வந்து மிக சிறப்பான ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா எல்லா ஒன்றியத்துக்கும் பொறுப்பாளரை போட்டு நம்ம அறிவித்து கொடுத்துருந்தோம். அண்ணங்கிட்ட கையெழுத்து வாங்கியுமே கொடுத்துருந்தோம். இதெல்லாம் செஞ்சும் கூட ஒரு வேட்பாளர் தேர்வு அப்படின்னு வரும்போது விக்கிரவாண்டி தொகுதிக்கு அவர் நம்மக்கிட்ட கூப்பிட்டு கேட்கறது கிடையாது. ஏன்னா எந்த ஊரில் யார் இருக்கா, யார் எந்த வீட்டில் இருக்கா, ஒரு அந்த தெரு எதை, இந்த ஒரே தெருவில் எத்தனை பூத்தில் அது லிங்க் ஆகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வரைக்கும் நமக்கு தெரியும். நம்ம அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் இறங்கி வேலை பார்த்துருக்கோம் தொகுதியில். அப்போ வேட்பாளர் அப்படின்னு மட்டும் வரும்போது அண்ணன் மட்டுமே முடிவு பண்ணுவார் அப்படின்னா அப்போ இங்கே மாவட்ட பொறுப்பாளராக நீங்கள் எதுக்கு மற்றவங்கள பரிந்துரை பண்ணுறீங்க? சரி, ஒன்று. அடுத்தது இவர் இப்போ நீங்கள் தான் இத்தனை வருஷம் மாவட்ட செயலாளர் இருந்தீங்க, மண்டல செயலாளர் இருந்தீங்க, நீங்கள் வந்து ஏன் அங்கே கட்சியை வளர்க்கலை, நீங்கள் ஏன் அங்கே ஜெயிக்க வைக்கலை அப்படின்னா தமிழ்நாடு முழுமைக்குமே எத்தனை வேட்பாளர்களை ஜெயிக்க வச்சிங்க, ஏன் ஜெயிக்கலை அப்படின்றதுக்கான காரணமும் நீங்கள் தான். இப்போ எல்லா ஒன்றியத்துக்கும் நான் பொறுப்பாளர் போட்டிருக்கேன், தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்கேன், மாவட்ட பொறுப்பாளர் போட்டிருக்கேன், பாசறைகளை கட்டமைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு கலந்தாய்வு போட்டு மொத்த பொறுப்பும் கலைச்சி விடு, ஃபஸ்ட்டு கிளையிலேருந்து வா மறுபடியும் அப்படிங்கிறீங்க. அப்போ இருந்த பொறுப்பாளர்லாம் பொறுப்புலேருந்து நீங்களே எடுத்துகிட்டு மீதி யாருமே வேலை செய்யலை அப்படின்னு கேட்டால் யார் வந்து வேலை செய்ய வருவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை தாண்டி இப்போ தான் இடைத்தேர்தலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை போச்சு. இப்போது ஒரு சிலர் வேட்பாளர் நிப்பாட்டினீங்க, அந்த வேட்பாளர் அதிருப்தியில் இருந்தாங்க. நம்ம வந்து அவங்கள நிப்பாட்டினதுனால உறவுகள் நிறைய பேர் அதிருப்தியில் இருந்தாங்க, வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாரையும் பேசி வேலை செய்ய வச்சு நூறு சதவீதம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சிறப்பான முறையில் நம்ம களமாடி கொடுத்து முடிச்சிருந்தோம். மறுபடியும் இருபத்தி ஆறுக்கு நீங்கள் வந்து ஆரணிலேருந்து ஒரு வேட்பாளர் கொண்டு வந்து நிப்பாட்டுவீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு இப்போயே அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இதை நம்ம கேட்கும்போது இல்லை அவங்க அடையாளப்படணும் அப்படின்னா அப்போ இங்கே அடையாளமாக இருக்கிற ஒரு ஆளை நீங்கள் நிப்பாட்ட தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம கேள்வி. இங்கேயே ஆல்ரெடி அடையாளமாக இருக்கிற ஆட்களை நீங்கள் நிப்பாட்டுங்க, ஏன் நிப்பாட்ட மாட்டீங்க? அந்த ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அதே மாதிரி இப்போ இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்களை இவர் என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு வெளியே, இவர் இவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணா மாவட்ட பொறுப்பாளர்னா கும்பா, தொகுதி செயலாளர்னா கும்பா, மாவட்ட செயலாளர் போட்டால் கொம்பு முளைச்சிருச்சா, எல்லாருமே இங்கே ஒன்று தான் அப்படின்னா அப்போ நீங்கள் எல்லார்ட்டையும் ஒன்றா சமமாக பழகுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என் பிள்ளைகளுக்கு ஒரு அழைப்புதல் கொடுக்க போகிறேன், மூணு நாள் அவரை சந்திக்கிறேன் சென்னைக்கு போய்ட்டு. நான் ஒரு மாவட்ட செயலாளர், முன்னாடி மாவட்ட தலைவர், இப்போ எனக்குமே அந்த நிலைமை அப்படின்னும் போது நீங்கள் எனக்கு கீழே இருக்கிற ஆட்களை எப்படி நீங்கள் வந்து உடனே அணுகிடுவீங்க? இடைத்தேர்தலில் ஒரு இடத்துல கூட இவன் தான்ப்பா இந்த தொகுதியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் அப்படின்னு ஒரு இடத்துலையாவது நம்மளை கூப்பிட்டு எங்கேயுமே ப்ரெஸ் மீட்லேயோ அல்லது ஒரு கொள்கை விளக்க கூட்டங்கள்லையோ போட்டு யாரையுமே அடையாளப்படுத்துறது கிடையாது. யாரையுமே நீங்கள் அடையாளப்பட விடுறதே கிடையாது. அப்புறம் எப்படி மற்ற ஆட்கள் வந்து வெளியே தெரிவாங்க? நீங்கள் தான் ஒருத்தர் வெளியே லைட்டாக தெரிய ஆரம்பித்தாலும் நசுக்க ஆரம்பிச்சிடுறீங்க போட்டு. அப்புறங்க ஜெயிக்கலை போகல அப்படின்னா யார் செய்வா? வேட்பாளரை முடிவு பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அந்தந்த தொகுதியில் கேளுங்க. இது விக்கிரவாண்டி தொகுதிக்கு மட்டும் கிடையாது, விழுப்புரத்தில் நிறைய தொகுதிகளுக்கு அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. தமிழ்நாடு முழுக்கும் நிறைய மாவட்டத்துலேயும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. அண்ணனுக்காக வேணால் பேசும்போது முகநூல்லையோ ட்விட்டர்லையோ போட்டு ஆ இல்லை எல்லாம் சரியாக பண்ண அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய பேருக்கு நிறைய குமுறல் இருக்குது. இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறதுக்கு தயங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அது.
இப்போ நீங்கள் அந்த.